இரும்பு விலை உயர்வை அரசு கட்டுப்படுத்த வேண்டும், தனிநல வாரியம் அமைக்க வேண்டும். விழுப்புரத்தில் நடைபெற்ற வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றம். தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் விழுப்புரத்தில் மூன்றாவது மாநில மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு மாவட்ட தலைவர் இளையராஜா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குமாரவேல், மாநில செயற்குழு உறுப்பினர் துரைராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரமணி, மாவட்ட துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொருளாளர் சூரிய தீபன் வரவேற்றார். மாநாட்டில் மாநில தலைவர் வெங்கடேசன் சிறப்புரை ஆற்றினார். மாநில செயலாளர் பாலாஜி, பொருளாளர் மோகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இம்மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மின்சார விலையில் மானியம் வழங்க வேண்டும், தங்கம் போல் உயரும் இரும்பு விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும், அரசு மானியத்துடன் வங்கி கடனுதவி வழங்க வேண்டும், வீடு இல்லாமல் கஷ்டப்படும் உறுப்பினர்களுக்கு அரசின் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியத்தில் சேர்க்கையை எளிமைப்படுத்த வேண்டும், தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்க என தனி நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் அகில இந்திய தலைவர் கண்ணன், புப்பலா ரகுராமையா, திருமலை ரவி, பெரியசாமி, கார்த்திக், முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேலும் மின்சாரத்தில் இருபது சதவீதம் அந்த பர்சன்டேஜ் நார்மலாக ஒரு சாதாரண வெல்டிங் மிஷின் தான் இப்போ இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த இருபது பர்சன்ட் வந்து ஒரு ஆயில் போட்ட வெல்டிங் மிஷின் அப்படிலாம் இருந்தது. அது அதிகமாக ஒரு பவர்லாம் மின்சாரம் இழுத்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அது மாதிரி இல்லை. ஆகையால் அந்த இருபது சதவீதம் கூடுதலாக இருக்குது. அந்த இருபது சதவீதத்தை தமிழக அரசு திரும்ப பெறணும். ரெண்டாவது, இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் தமிழக முதல்வர் அவர்களின் மூலமாக பொன்குமார் அண்ணன் அவர்களை நியமித்துள்ளார்கள். அவர்கள் தமிழகம் முழுவதும் எத்தனை வெல்டிங் தொழிலாளர்களுக்கு நல வாரியத்திலே சேர்த்து உள்ளார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்களுக்கு தமிழகம் முழுவதும் வெல்டிங் தொழிலாளர்கள் தொழிலாளர் நல வாரியத்தில் பயன்பெற பெறுகிறார்களா என்று எங்களுக்கு தெரிய வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள வெல்டிங் சமுதாய மக்களாகிய நாங்கள் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை செலுத்தி அந்த பொருளை வாங்கி பயன்படுத்துகின்றோம். ஆனால் எங்களிடம் இருப்பவர்கள் வாடிக்கையாளர்கள் அந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை பெறுவதில்லை. ஆகையால் தமிழக அரசு இந்த ஜிஎஸ்டி வரியை கட்டுப்படுத்த வேண்டும். அல்லது தினம் தினம் தங்கம் போல் ஏறுகின்ற இரும்பு விலையாவது ஒரே நிலையாக சமநிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் எங்களால் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னே தெரியல. தொழிலாளர் தல நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் அண்ணன் அவர்கள் தயவு கூர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள வெல்டிங் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை பார்க்கின்ற வ- வகை.